மகர ராசிக்காரங்க அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க கடந்த 8-10 வருஷமாக. அவங்களுக்கு கிரகம் கெட்டுவதன் மூலமாக உங்களுக்கு பலவிதமான பண வரவுகள் ஏற்படும். பணம் வந்து உங்கள் வீட்டில் வந்து அப்படியே வழியும், உங்கள் வீட்டு பாத்திரத்துலலாம் பணம் வழியும். அந்த அளவுக்கு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு வலிமை மிகு ஒரு பரிகாரங்களை ஏற்படுத்தும். தாயார்கிட்ட போயிட்டு பெருமாளை பற்றி பெருமையாக பேசினேன்னா, உன் ஆத்துக்காரன் இவ்வளோ பெரிய ஆளுப்பா, உன் ஆத்துக்காரன் இவ்வளோ பெரிய பணக்காரன் அப்படின்னு சொன்னால் தாயார் அவ்வளோ சந்தோஷப்படுவானாம். அதை சொல்லிடுவாங்க. என்ன பண்ணுங்க, பொடி பண்ண வேண்டாம். இதை மூணையும் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு அந்த பச்சை கலர் பட்டு துணி இருக்குல்ல, அதில் வச்சு அது கூட வந்து நீங்கள் வைக்க வேண்டியது வந்து
மகராசிக்கு யோக பலன் பொதுவாகவே உண்டுங்க. காலபுருஷனுக்கு பார்த்திங்கன்னா 10ஆம் வீடு, கர்மஸ்தானாதிபதி சனி வேற இந்த வீட்டுக்கு. மகர ராசிக்கு என்ன தெய்வ வழிபாடு இங்கே கும்பிட்டா இவங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இவங்க கும்பிட வேண்டியது முன்னோர்கள் வழிபாடு. மகராசிக்கு மட்டும் பண வசியத்துக்கு இன்னொரு சூட்சம் இருக்குங்க. என்ன விஷயம், என்ன சூட்சம்னா, அவங்க ராசி ரீதியாக லக்ன ரீதியாக பரிகாரங்கள் மாறும். இருந்தாலும் இந்த ராசியோட தத்துவத்திலே உங்களுக்கு வேலை செய்கிறது. சிகரம் தொட தயாராகி கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்களே, பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு யோக பலன்கள், ஒரு அதிர்ஷ்ட பலன்கள் இருந்தே தீரும். அப்போ வாழ்க்கையில் வீழ்ந்தவனும் இல்லை, 30 வருடத்துக்கு மேலே எப்பவுமே ஜெயிச்சவனும் இல்லை. அப்போ வீழ்ந்தவரை உயர கொண்டு வர்றது ஈஸியாக தான். ஜாதகத்தில் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு கிரகங்களும் தன் ராசிகளும் தன் வீடு தன் வீட்டுக்கு இணையாக இருக்கிற கிரகங்கள் உயர்த்திவிடும். இதை வச்சு பரிகாரங்கள் சொல்லலாம். பொருளாதார தன உயர்வு, தன தானிய உயர்வு யாருக்கு அப்படின்னு தெளிவாக பார்த்துருவோம். கடன் அடைக்கக்கூடிய வழிவகைகள் என்ன? ஒரு ஜாதகத்தில் கடன் வந்தால் அடைக்கக்கூடிய வழிவகைகள் என்ன? இந்த நகைக்கடன், பொருளாதார கடன், வட்டிக்கு வட்டி வாங்கின கடன் மீண்டு வரக்கூடிய அம்சம் என்ன? ரைட். அப்போ நட்சத்திர ரீதியாக ராசி ரீதியாக ஒன்றுனா தெளிவாக பார்த்துருவோம். நிச்சயமாக இதை பயன்படுவது மாற்று கருத்தில். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதில் கேள்விகள் சந்தேகம் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக இந்த மகராசிக்கு யோக பலன் பொதுவாகவே உண்டுங்க. காலபுருஷனுக்கு பார்த்திங்கன்னா 10ஆம் வீடு, கர்மஸ்தானாதிபதி சனி வேற இந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கார். இவரே லாபாதிபதியாக இருக்கார். இவர் வெல்வதற்கு நிறைய கிரகங்கள் இயற்கையாகவே பணம் பொருளாதார ரீதியாக உண்டு. இன்னும் கோடீஸ்வராகிறதுக்கு செல்வ செழிப்பு வருவதற்கு வழிவகைகள் பார்ப்போம். பொதுவாக ஒரு கிரகம் ஒரு ராசி லக்னம் அப்படிங்கிறது அது ஒரு வகை, ராசிக்கே வேலை செய்யுங்கிறது ஒரு வகை. அப்புறம் அடிப்படை தசாபுத்திகள் அதையெல்லாம் பார்ப்போம். முதல்ல ஒரு இந்த மகர ராசிக்கு என்ன தெய்வ வழிபாடு இங்கே கும்பிட்டா இவங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இவங்க கும்பிட வேண்டியது முன்னோர்கள் வழிபாடு. அப்போ திதி கொடுத்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்தாலே செல்வ செழிப்பு நிச்சயம். இவங்களுக்கு நான் பொதுவாகவே ஜாதகம் வரும்போது பார்க்கும்போது ஏதோ பிரச்சனை இருந்தால் திதி கொடுத்துட்டிங்களா, திதி கொடுக்குற பெண்டிங் முக்கால்வாசி நேரம் அங்கே தான் இருக்கும். அதை கொடுத்தாலே பணம் பொருளாதாரம் வந்துடும். திதி கொடுக்குறது முன்னோர்களுக்கு. அதுக்கு அடுத்ததான் வேறு கிரக பிரச்சனையாக இருக்கும், தசாபுத்தி மற்ற அம்சங்கள் அதெல்லாம் இருக்கும். இப்போ முன்னோர்கள் வழிபாடு மிக மிக முக்கியம். அடுத்தது காவல் தெய்வ வழிபாடு. குலதெய்வ காவல் தெய்வமாக இருக்கலாம், தன் ஊரின் எல்லையில் இருக்கிற ஒரு காவல் தெய்வ வழிபாடு. உங்களால் முடிந்த அளவுக்கு அந்த தெய்வத்துக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய நிச்சயமாக செல்வ செழிப்பு உங்கள் குடும்பத்தை காத்தரல அந்த இறைவன் இருக்காருன்னு சொல்லலாம். இப்போ ஏன் பணம் தேவை அப்படின்னா, பணம் அப்படிங்கிறது குடும்பத்துக்கு, படிக்கிறதுக்கு, ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கு அடிப்படை. இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வதற்கு ஒரு சிறு தொகை தேவைப்படுது, பெரிய வசதிகள் எல்லாம் திரு தேவைப்படுது. அப்போ பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ நம்ம பொருளும் அருளும் இரண்டும் தான் எடுத்துக்கணும். அந்த பொருளுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ இன்னும் இந்த மகராசிக்கு மட்டும் பண வசியத்துக்கு இன்னொரு சூட்சம் இருக்குங்க. என்ன விஷயம், என்ன சூட்சம்னா, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்தல். நான் நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்க சொல்லியிருக்கேன். சார் நீங்கள் ஒரு அன்னதானம் வாங்கிக்காங்க, சாப்பாடு வாங்கிக்காங்க, ரோட்டோரம் போங்க, உடல் ரீதியாக உண்மையாக முடியாதவங்க யாருக்காங்க உங்களுக்கு உணவு தானம் கொடுங்க, உங்களுக்கு பணம் வரும். அவங்க யோசிப்பாங்க, இதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? ஆனால் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிருக்கு. நிறைய பேர்த்து அன்னதானம் கொடுக்க, கோயில் அன்னதானம் கொடுக்க வச்சுருக்கேன். அப்போ இந்த தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் உங்களை காத்து ரட்சிக்க அம்மாள் இருக்காங்கன்னே சொல்லிடலாம். ரைட். இப்போ ராசி ரீதியாக பார்த்தோம். இது பொதுவாக இந்த ராசி ரீதியாக, இதே நம்ம லக்ன ரீதியாக பார்க்கலாம், தசாபத்தி ரீதியாக பார்க்கலாம். பொதுவாக ஒரு ராசிக்கு ஒரு லக்னம் இருந்தால் 2, 5, 8, 11 இந்த பாவங்கள் பண வரவு ஸ்தானங்கள். ஏதோ ஒரு பாவம் கெட்டாலும் மீதி இருக்கிற பாவத்தை இயக்கி பணத்தை பொருளாதாரத்தை கொண்டு வர முடியும். அப்போ ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஏதோ ஒரு வகையில் பணம் வர வாய்ப்பு உண்டு. அப்போ 2ஆம் அதிபதியோ 5ஆம் அதிபதியோ 8ஓ 11ஓ வகையில் பணம் பொருளாதாரம் உண்டு. இப்போ 2ஆம் அதிபதினு வச்சுக்கோங்களேன், கையிருப்பு பணம், நகை சொல்கிறது, காயின்ஸ் இதெல்லாம் சொல்லுவோம். நம்ம கேஷ், கையில் இருக்கிற கேஷ் டக்குன்னு பேங்க் அக்கௌண்ட்டில் டக்குன்னு ஜிபே பண்ணுற மாதிரி இருக்கிற பணம் 2ஆம் இடத்தை சொல்லும். இது 5ஆம் இடம், அது சொத்தாக சொத்தாக இருக்கும். அது வாடகை வருமானமாகவோ வட்டி வருமானமாகவோ அதன் மூலம் வரும், ரெண்டல் இன்கம் அந்த மாதிரி வரும். உழைக்காத வருமானம், நான் உழைக்க தேவையில்லை, ஆனால் பணம் வரும். ஆல்ரெடி உழைச்சி வச்சு இந்த பொருள்லேருந்து வரக்கூடிய அம்சம் உண்டு, இது வரும். அப்போ அதாவது உழைக்கிறதுங்கிறது 6, 3 அதெல்லாம் சொல்லலாம் தைரியம்லாம். பணம் வர்றது தான் இது. அடுத்தது 8ஆம் அறிவு. 8ஆம் இடம் பணத்தை சொல்லும். 8ஆம் இடம்ங்கிறது எப்படின்னா, இது கந்து வட்டியில் வாங்குறவங்களுக்கு மீன் பண்ணும், இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, அப்புறம் டௌரி மூலம் வந்தது, ஒரு சில லாட்ரி வருமானங்கள் இதெல்லாம் குறிக்கும். அப்போ ஏதோ ஒரு வகை பணம் வருது இல்லையா, இதன் மூலம் வருகின்ற வரும். 11 அனைத்து வகை பண வருமானம் இருக்கும். அப்போ ஜாதகத்தில் ஏதோ ஒரு கெட்டாலும் இன்னொரு வகையில் ஆக்டிவேட் பண்ணிடலாம், நம்பி தான் ஆகணும். உங்கள் ஜாதகத்தில் எது வலுவோ அதை இயக்கிடலாம்.
மகர ராசியில் பிறந்திருக்கோம் சார், எங்களுக்கு வீட்டில் பண கஷ்டம், வருமானமே இல்லை, நாங்கள் கடனில் தான் வாழ்க்கை ஓட்டின்னு இருக்கோம். எங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய அல்லது பணப்புழக்கத்தை அதிகரிக்கக்கூடிய, குபேர சம்பத்தை தரக்கூடிய, மகாலட்சுமி கடாட்சத்தை தரக்கூடிய ஒரு பிரார்த்தனை, வழிபாடு மற்றும் பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் சார்னு நிறைய பேர் கேட்குறாங்க. மகர ராசிக்காரங்க அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க கடந்த 8-10 வருஷமாக. அவங்களுக்கு உண்டான வழிபாடு என்ன? அவங்களுக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும், இல்லாட்டி பெருமாள் வழிபாடு பண்ணணும். அதை என்னைக்கு பண்ணணும், எந்த முறையில் பண்ணணும், எந்த விஷயத்தெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலட்சுமிக்கும் அல்லது பெருமாளுக்கோ நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை, இதில் 2 நாளும் பண்ணலாம், தப்பு கிடையாது. இல்லை ஏதாவது ஒரு நாள் பண்ணலாம். அது என்ன பண்ணணும் அப்படின்னா, ரோஜாப்பூ மாலை சாற்றி, அதாவது மகாலட்சுமி தாயாருக்கோ இல்லை பெருமாளுக்கோ, இல்லை 2 பேர்த்துக்குமே பண்ணாலும் தப்பு கிடையாது. 2 மாலை வாங்கி பெருமாளுக்கு ஒன்று, தாயாருக்கு ஒன்று. ஆனால் எப்படி இருக்கணும்னா, அவள் உக்காந்துருந்தா, தாயார் உக்காந்துருக்கான்னா அவளுடைய பாதம் வரைக்கும் அந்த மாலை வர வேண்டும். சும்மா கழுத்துக்கு இவ்வளோண்டு இந்த குழந்தைக்கு மாட்டுற மாதிரிலாம் மாலை மாட்டக்கூடாது. அந்த தாயாருடைய பாதம் எவ்வளோ தூரத்துக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த மாலை தொங்க வேண்டும். பெருமாள்னா பெருமாளுடைய உயரத்திற்கு அந்த ரோஜாப்பூ மாலை இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மாலை சாற்றி வழிபட வேண்டும். இது என்னைக்கு வழிபடணும் அப்படின்னு கேட்டால், வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை. இதில் எந்த ரெண்டு ஏதாவது ஒரு கிழமை இருந்தால் பண்ணினா பரவாயில்ல, ரெண்டு நாள்லேயும் பண்ணினாலும் தப்பு கிடையாது. அது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். இதை கோயிலில் பண்ணணும். அந்த கோயிலில் நீங்கள் வழிபாடு பண்ணணும். கோயிலில் அங்கே உட்காந்து மகாலட்சுமி தாயாருக்கு முடிஞ்சதுன்னா குங்கும அர்ச்சனை பண்ணுங்கள். இந்த குங்கும அர்ச்சனை பண்ணுறதுனால மகாலட்சுமி தாயார் அவ்வளோ சந்தோஷப்படுவாளாம். அந்த குங்கும அர்ச்சனை பண்ணும்போது மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லக்கூடாது, விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லி அர்ச்சனை பண்ணணும். இது மேலும் பலன்களை ஏற்படுத்தும். தாயார்கிட்ட போயிட்டு பெருமாளை பற்றி பெருமையாக பேசினேன்னா, உன் ஆத்துக்காரன் இவ்வளோ பெரிய ஆளுப்பா, உன் ஆத்துக்காரன் இவ்வளோ பெரிய பணக்காரன் அப்படின்னு சொன்னால் தாயார் அவ்வளோ சந்தோஷப்படுவாளாம். அதை சொல்லிட்டு வாங்களேன், அதை சொல்லி வழிபட்டுட்டு வாங்க. விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணத்தை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்வதன் மூலமாக மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். இதை கோயிலில் பண்ணணும். வீட்டில் வந்து ஒரு விஷயத்தை பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கலரில் பட்டு துணி. ஏன்னா உங்களுக்கு யோகாதிபதியே புதன் தான். புதனுக்கு உண்டான பச்சை பட்டு துணி அல்லது வெண்பட்டு பட்டு துணி, வெண்பட்டு துணி, வெள்ளை கலரில் க்ரீம் கலரில் இருக்கக்கூடிய பட்டு துணி. இதில் பச்சை கற்பூரம், 5 பிரிஞ்சி இலை. அந்த பிரிஞ்சி இலைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பிரிஞ்சி இலையை 5 பிரிஞ்சி இலை, ஒரு பழுத்த வில்வக்காய், அதாவது ஒரு பழுத்த வில்வக்காய். அந்த வில்வக்காய் வந்து கீழே விழக்கூடாது. அதை நீங்கள் வந்து அந்த வில்வக்காயை சுற்றி அதை வந்து அது வந்து கொஞ்சம் சைஸ் ஆன உடனே அதை சுற்றி நீங்கள் வந்து துணி கட்டி வச்சிடணும், இல்லை பிளாஸ்டிக் பேக் கட்டி வச்சிடணும். அது பழுத்து அதுக்குள்ளே விழுந்து அதை நீங்கள் பிடிச்சிக்கணும். அதை நீங்கள் வந்து கீழே விழுந்ததை எடுக்கக்கூடாது. அதாவது இப்போ நிறையா வந்து கீழே விழுந்திருக்கும், அது வந்து உடஞ்சிருக்கும், அதை எடுத்தீங்கன்னா பிரயோஜனம் இல்லை.
அந்த வில்வக்காய் வந்து ஒரு வில்வக்காய் மற்றும் 5 பிரிஞ்சி இலை மற்றும் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், இதை மூணையும் என்ன பண்ணுங்க, பொடி பண்ண வேண்டாம். இதை மூணையும் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு அந்த பச்சை கலர் பட்டு துணி இருக்குல்ல, அதில் வச்சு அது கூட வந்து நீங்கள் வைக்க வேண்டியது வந்து 80 ரூபா இல்லாட்டி 98 ரூபா, 80 ருபீஸ், 80 உருவா காயின் இல்லாட்டி 98 உருவா காயின். அதை அந்த பண்டிலோடு வச்சு நல்லா மூட்டை கட்டிடுங்க. யாருக்கும் தெரியாத அளவுக்கு நல்லா மூட்டை கட்டிட்டு உங்கள் வீட்டில் வடமேற்கு அல்லாட்டி தென்மேற்கு, அதாவது south west or north west டைரக்ஷனில் உங்கள் வீட்டில் இந்த மூட்டையை நீங்கள் வச்சிடணும். இந்த மூட்டைக்கு தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் தூபதீப சாம்பிராணி காட்டி வழிபட வேண்டும். இதை தவிர வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் வந்து தாயார் சன்னதிக்கு போகிறீங்களா, பெருமாள் கோயிலுக்கு தாயார் சன்னதிக்கு போகிறீங்களா, அங்கேருந்து ஒரு சின்ன மாலையை வாங்கிட்டு அட்லீஸ்ட் ஒரு சரத்துக்கு மல்லிகைப்பூவாவது எடுத்துன்னு அங்கேருந்து வாங்கிட்டு வந்து பட்டர்கிட்ட கேட்டாலும் கொடுப்பார். அவர்கிட்ட நீங்கள் மாலை கொடுக்கும் போதே எனக்கு திருப்பி வேணும்னு கேட்டாலும் கொடுப்பார். அதை கொண்டு வந்து இந்த நீங்கள் சுற்றி வச்சிருக்கிற பச்சை துணி, பட்டு துணி, அது மேலே இந்த மாலையை சாற்றி விட வேண்டும். இதை செய்வதன் மூலமாக அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தாயாருடைய சாநித்தியத்தை இந்த பச்சை பட்டு துணியில் நீங்கள் கொண்டு வந்து இறக்குறீர்கள். இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷ மழை பொழியும். இதற்கு அந்த குபேரனுடைய பரிபூர்ண அனுகிரகம் மட்டும் இல்லைங்க, சுக்கிரனுடைய அனுகிரகம் மட்டும் இல்லை, மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் கெட்டுவதன் மூலமாக உங்களுக்கு பலவிதமான பண வரவுகள் ஏற்படும்.
ஒருத்தருக்கு எல்லாத்துக்கும் ஒரே குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கு தந்தை ஒரே தொழில் செஞ்சிருப்பார், அம்மா அப்பா ஒரே இருப்பாங்க. பெருசாக வேணாம், ட்வின்ஸ் எடுத்துக்கலாம். ட்வின்ஸில் அண்ணன் ஒரு தொழில் பண்ணுவாங்க, தம்பி ஒரு தொழிலாக இருப்பார். ரெண்டு பேர்த்துக்கு வெவ்வேறு தொழிலாக இருக்கும், ரெண்டு வித வருமானமாக இருக்கும், வருமான ஏற்றத்தாழ்வாக இருக்கும். அப்போ இந்த அம்சங்கள் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். யாரோ ஒருத்தர் கெட்டிருக்கும், அப்போ அதை வச்சு மாற்றிக்கலாம். ட்வின்ஸ் வரும்போது லக்னத்தை கொஞ்சம் கவனிக்கணும், அது ஒரு சூட்சமம் இருக்குது. பொதுவாக ட்வின்ஸ் ஜாதகம் ஜோதிடர் ட்வின்ஸு கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு சிலர் கண்டுபிடிக்கலாம், ட்வின்ஸ் ஜாதகம் சொல்லிடுறது பெட்டர். அதை ரெண்டாவது குழந்தைக்கு கம்பல்சரி சொல்லியாகணும். ஏன்னா ரெண்டாவது குழந்தையோட பலன் கொஞ்சம் மாறுதலாக இருக்கும், பார்த்து சொல்லணும். அதான் ரைட். இப்போ நேரம் நட்சத்திரத்துக்கு போயிடுவோம். இந்த நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுனா கடன் அடைவுன்னு பார்த்துருவோம். பொதுவாக மகர ராசிக்கு உத்திராட நட்சத்திரம் இருக்குது. மகர ராசியில் உத்திராட நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பண வருவாய்க்கு உண்டான அம்சம் என்ன அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். பொதுவாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா மகேந்திரி அப்படின்னு அம்பாளை வழிபாடு செய்யணும். வீட்டுக்கு முன்னாடி அரிசி கோலமாவு போடணுங்க. கோலமாவு குறிப்பாக அரிசி கோலமாவு வீட்டில் வந்து அதில் குருவிகளோ எறும்புகளோ வந்து சாப்பிட்டாலே உங்களுக்கு தெரிஞ்ச பணம் வரப்போகுது, கஷ்ட நஷ்டங்கள் விலகிருச்சுன்னு அர்த்தம்.
நான் நிறைய கோயில்களில் கேசரி தானங்கள் கொடுக்க சொல்லியிருக்கேன். கேசரி சம்மந்தப்பட்ட தானம் பண்ணியிருக்கேன். அது கொடுக்கும்போது நிச்சயமாக நிறைய பேர்த்துக்கு பலந்திருக்கு. ஒரு செம்பில் தண்ணி வச்சு பூக்கள் போட்டு வாங்க, ஒரு செம்பு, அதுவும் சக்ஸஸ் ஆகிருக்கு. அடுத்தது எந்திரம், மகாராஜ கோபால எந்திரம். எந்திரம் நெட்டில் கூட பாருங்கள், அது கடையில் கிடைக்கும். மகாராஜ கோபால எந்திரம், இது சக்ஸஸ் ஆகும். கீச்சைனில் வால், ஒரு கத்தி மாதிரி இருக்கிற, இல்லை அளக்கிற டேப் மாதிரி இருக்கிற ஒரு விஷயங்கள், ஒரு வால் கத்தி அந்த மாதிரி ஒரு நீண்டு இருக்கிற ஒரு பொருள், ஸ்கேல், நான் ஸ்கேல் கூட சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வேலை செய்யுமான நட்சத்திரத்துக்கூட அம்சங்க இதை ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துரும். இதை வச்சு பாருங்களேன் இந்த உத்தர நட்சத்திரக்காரங்க. ரைட். அடுத்து திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான பண ஈர்ப்புக்கு உண்டான வசியங்கள் என்னென்ன, கோயில் பரிகாரங்கள் என்ன, கீ செயினாக கண்ணில் படம் பார்க்குற மாதிரி எதை வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்துருவோம். சாமுண்டீஸ்வரி, பொதுவாக சாமுண்டி இந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய திருவோண நட்சத்திரக்காரங்க அம்பாள் கொடுக்க காத்திருக்காருன்னே சொல்லலாம். இதில் அவல் தானம், அவல் வச்சு கோயிலில் அர்ச்சனை பண்ணி கொடுக்க சொல்லி பண்ணுறது, படையல் வச்சு வழிபாடு, அவலை வச்சு படையல் வச்சு வழிபாடு, அதை ஒன்றது, இதுவே முக்கியமாக இருக்கும். அப்புறம் ஜலத்தில் சங்கு ஜலம், பார்த்திங்கன்னா சங்கு பூஜை பண்ணுவாங்க, அதில் இருக்கலாம். ஒரு சங்கு வச்சு சங்கில் சங்கு பூஜை பார்க்குறது, சங்கில் தீர்த்தம் கொடுக்கறத பார்க்குறது, இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு யோகத்தை கொடுக்குது. அது ஒரு வசீகரமாக இருக்கிறது. கோயில் வழிபாடில் கொடுமுடி சென்று ஒரு முறை தரிசனம் செஞ்சாலே திருவோண நட்சத்திரக்காரங்க, நம்ம இந்தியாவில் இருக்கிறனால தமிழ்நாட்டில் இருக்கிறனால ஈஸியாக சொல்லலாம். கொடுமுடி மாதிரி ஊருக்கு தகுந்த மாதிரி மாறும். கொடுமுடி மட்டும் ஒரு முறை சென்று அந்த தரிசனம் செஞ்சுட்டு வர அந்த இடத்துக்கு போனாலே போதும், உங்களுக்கு ஒரு மைண்ட் ரீதியாக ஒரு அட்ராக்ஷன், பணத்துக்கு மேலே உண்டான ஒரு இருப்பு, பிரபஞ்ச சாவியே அங்கே தான் இருக்குது உங்களுக்கு. இந்த நான் அங்கே போய் வழிபாடு செஞ்சுட்டு இதாக இருக்கும். பொதுவாக கணபதி வழிபாடு, கணபதி எந்திரம், கணபதி மந்திரங்கள் கேட்டுட்டு வர விநாயகர் சம்மந்தப்பட்டது தான். விநாயகரை வினை தீர்ப்பவனே அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வினையும் தீர்ந்துடும், அதற்குண்டான பண வரவும் உண்டு இந்த ராசிக்காரங்களுக்கு. திருவோணம் பொதுவாகவே இதில் பார்த்திங்கன்னா இந்த பண வரம் வருமானம் இந்த பரிகாரம்லாம் பண்ணோன்னா வீட்டில் வண்டுகள் வர ஆரம்பிச்சிடும். வண்டுகள், குளவிகள் வீட்டில் சுற்றி வர ஆரம்பிக்கும். அப்போவே தரும் பண வசியத்துக்கு உண்டான ஆக்டிவேட் ஆயிடுச்சு, பணம் வரவு போகுது. அப்போ இதிலே தெரிஞ்சிடலாம் பண வரவுக்கு உண்டான அம்சங்கள் நடந்தாச்சு அப்படின்னு. இது செஞ்சுட்டு சந்தேகம் பாருங்கள். அடுத்து அவிட்ட நட்சத்திரக்காரங்க எங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். எங்களுக்கு உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு நிச்சயமாக உண்டுங்க. மகேஸ்வரி அம்மன் வழிபாடு சிறந்தது.
பொதுவாக நீங்கள் வேண்டுதல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு திசையை நோக்கி, பொதுவாக வடக்கு திசை தெற்கு திசையை நோக்கி வழிபாடு செய்ய உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அங்கே தான் யமன் என்பவர் உங்களுக்கு பண வருவாய் ஈர்க்கும் நிலையில் இருக்கார். தெற்குங்கிறது யமனை குறிக்கும். அந்த திசை உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சுதர்சன எந்திரங்கள், இப்போ குதிரை வீட்டில் பார்த்தீங்கன்னா குதிரை எந்திரம் வச்சு வழிபாடு. குதிரை பார்த்திங்கன்னா வீட்டுக்குள் வருகிற மாதிரி குதிரைகள், குதிரை கீச்செயின்கள், குதிரை சம்மந்தப்பட்ட ஃபோட்டோக்கள் இதெல்லாம் வச்சுக்கலாம். குறிப்பாக பெண் குதிரையாக இருந்தால் இன்னும் பெட்டர். இந்த குதிரை அம்சத்தை வச்சு வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக வருகிறது. திருச்செங்கோடு சென்று அர்த்தநாரீஸ்வரரை சென்று வழிபாடு செய்ய நிச்சயமாக பணம், தனம், செல்வம், செழிப்பு நிச்சயமாக உண்டு. இதெல்லாம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்த கேள்வி வந்துடும். சரி சார், பணம் வர சொல்லிட்டீங்க, இருக்கிற கடன் அடைக்கிறதுக்கு என்ன வழிவகைகள்? கடன் தலைக்கு மேலே இருக்குது. கடன் நிச்சயமாக அடைக்க இந்த மகராசிக்கு உண்டு. பொதுவாக வண்டுன்னு சொன்னால் வண்டு வருது பாருங்கள். ரைட். இதில் பொதுவாக பார்த்திங்கன்னா கடன் அடைக்க வழிவகைகள் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். இந்த மகர ராசிக்கு கடன் அடைக்க முடியுமான்னு நிச்சயமாக கடன் அடைக்க வழிவகைகள் உண்டு. அவங்க ராசி ரீதியாக லக்ன ரீதியாக பரிகாரங்கள் மாறும். இருந்தாலும் இந்த ராசியோட தத்துவத்திலே உங்களுக்கு வேலை செய்கிறது. அதை பற்றி என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். பொதுவாக இவங்களை சென்று வழிபாடு செய்ய வேண்டியது திருப்பதி வெங்கடாச்சலபதியை சென்று ஒரு முறை தரிசனம் செய்தால் வாழ்வில் வெளிச்சம் வெற்றி நிச்சயம். நான் வீட்டு அருகில் திருப்பதி போக முடியல சார், வீட்டு அருகில் வெங்கடாச்சலபதினு கோயில் இருக்கணும். வெங்கட்டு வெங்கடேஷ் வெங்கடாச்சலம் அப்படிங்கிற கோயில் இருக்கணும். இதை சென்று வர நிச்சயம் யோகம் உண்டு. இதிலே முருகர் வழிபாடு ஒன்று இருக்குங்க. பச்சைமலை முருகர், முருகர் அம்சத்தில் பச்சை மலை முருகர் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளி காயின், வெள்ளி காசு, ஒரு வெள்ளி காசை உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். ஒரு 2 கிராம் காயின் மதிப்புள்ள ஒரு பர்ஸை பர்ஸில் வச்சுட்டு இருக்கும்போது பயன்படுத்தலாம். இது பெண்கள் ஆண்களுக்கு நிறைய கொடுத்துருக்கோம். பெண்களுக்கு கொலுசு அணிஞ்சிக்கங்கன்னு சொல்கிறது, ஆண்களுக்குன்னா பிரேஸ்லெட் கூட போட வைக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு கடனை அடைக்க ஒரு வழிவகை கிடைக்கும். பொதுவாக மகராசிக்காரங்க அருணா கயிறு கட்டளைனா கடன் அதிகமாகும். அப்போ வெள்ளி சம்மந்தப்பட்ட அருணாய் கயிறு போடும் பொழுது இதுவே உங்களுக்கு கடன் அடைக்க ஒரு இதாக இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்தில் நிறைய சொல்லியிருக்காங்க, நமக்கு தெரிந்த சொல்லிட்டு வர்றது. பச்சைமலை முருகன் சொன்ன மாதிரி இன்னும் முருகர் அம்சம் உண்டு. இதில் என்னென்னா வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகர் இந்த இதை வழிபாடு செய்ய நிச்சயமாக எப்பேற்பட்ட கடன் தான் மீண்டு செல்வ செழிப்பு பெரும் நிலை வந்துடும். அதான்
பணம் வந்து உங்கள் வீட்டில் வந்து அப்படியே வழியும், உங்கள் வீட்டு பாத்திரத்துலலாம் பணம் வழியும். அந்த அளவுக்கு பணத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு வலிமை மிகு ஒரு பரிகாரம் இது. இந்த மகர ராசியில் பிறந்தவங்க நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இந்த பரிகாரத்தை, இந்த பிரார்த்தனையை செலுத்தும் பொழுது இந்த தாயார் சன்னதியில் நீங்கள் வந்து மாலையை சாற்றி வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். இதை வைக்கும் பொழுது யார் இந்த மூட்டையை கட்டுறாங்களோ, இப்போ உங்கள் அம்மா கையால் இந்த மூட்டையை கட்டுறீங்க, இந்த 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 பேக்கேஜ் பண்ணுறீங்க, இல்லை உங்கள் மனைவி கையால் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதை அவங்க கையால் தான் அதை எடுக்க வைக்கணுமே தவிர யார் வேறு யாரும் கைப்படக்கூடாது. இப்போ வந்து அதை பேக் பண்ணுறது வந்து அம்மா பண்ணுறாங்க, மனைவி எடுத்து க்ளீன் பண்ணுறாங்க, இல்லை நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணுறீங்கன்னா அது பண்ணக்கூடாது. இதை எத்தனை நாள் பண்ணணுன்ட்டு இருக்குது. இந்த மகாலட்சுமி தாயாருக்கு போயிட்டு இல்லாட்டி பெருமாள் போய் சன்னதிக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ நான் மாலை சாத்திட்டு வர சொன்னேன், ரோஜாப்பூ மாலை சாத்திட்டு வர சொன்னேன்ல, அது எத்தனை வாரம் பண்ணணும்னு தெரியுமோ? மினிமம் 6 வாரம் பண்ணணும். 6, 12, 18, 18 + 6 24, இந்த மாதிரி மல்டிபிள்ஸ் ஆஃப் 6ஆக இருக்கணும். 6, 12, 18, 24, 30, 36ன்னு இப்படி போகணும். 6 வாரம் இல்லாட்டி 12 வாரம் இல்லாட்டி 18 வாரம் இல்லாட்டி 24 வாரம் இல்லாட்டி 30 வாரம்னு இந்த மாதிரி மல்டிபிள்ஸ் ஆஃப் 6 வீக்ஸ் நீங்கள் பண்ணிட்டு வரணும். இதை செய்வதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்ல விதமான பலன்கள் ஏற்பட வேண்டும், பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளான பெருமாளின் பாதார வந்தங்களிலும் அவனின் பாரியாளான தாயாரின் பாதார வந்தங்களிலும் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.